Once humans develop artificial intelligence, it would take off on its own.
Kaniyan Poongundranar in 3000 years back in Tamil classic Purananuru. He says, Yadum Oore Yavarum Kelir.
Feels very fine to be 84 years of age.
முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
From these great tasks, both of the oval bodies have gained the side.
Use one very natural product, the dates.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் 2024 உடைய பிற்பகுதியில் நாம் இந்த பதிவு செய்கிறோம். இப்போலாம் ஒரு டெக்ஸ்ட் புக்கை வாங்கணுன்னா ஆன்லைனில் வாங்கிடலாம். நிறைய இடங்களில் வந்து அதனுடைய PDF கூட அவைலபிளாக இருக்குது. பாடப்புத்தகங்களுக்கு குறைவே இல்லை. எல்லா நூலகங்களிலும், அரசு கல்லூரியாக இருந்தாலும் தனியார் கல்லூரியாக இருந்தாலும் நூலகங்கள்லேயே எல்லா புத்தகங்களும் இருக்குது. இப்போ abundant of text books availability இருக்குது. ஆனால் ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதிகளிலும் பிற்பகுதிகளிலும் தமிழ் சமூகத்தில், தமிழகத்தில், தமிழக அரசு உடைய கல்லூரிகளில் எவ்வாறு பாட நூல்களை, குறிப்பாக ஆர்த்தோபெடிக்ஸ் உடைய டெக்ஸ்ட் புக்ஸை எப்படி நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணீங்க, அதை எவ்வாறு நீங்கள் பெற்றீர்கள், அது எவ்வாறு உங்களுக்கு கிட்டியது, அது எவ்வாறு உங்களுக்கு கிடைத்தது, அதை எவ்வாறு மாணவர்கள் பயன்பாட்டில் இருந்தது, பாட நூல்களுடைய அவைலபிலிட்டி, அதனுடைய பரவல் தன்மை அக்காலத்தில் எவ்வாறு இருந்தது என்று எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
அந்த காலத்தில் ஒரு மதுரையில் இருந்த பொழுது எப்படியும் வருஷத்துக்கு 3-4 கருத்தரங்குகள் வைப்போம். கண்டினியூயிங் மெடிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் வைப்போம், இல்லாவிட்ட இந்த செமினார்ஸ் வைப்போம், சிம்போசியம்ஸ் வைப்போம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், பலவேறு ஊர்களிலிருந்து, டெல்லி, கல்கட்டா, அங்கிருந்து தலை சிறந்த எலும்பு வைத்திய நிபுணர்களை வரவழைத்து இங்கு இந்த கருத்தரங்கில் பேசும் வாய்ப்பு கொடுப்போம். அவங்க வந்து பேசும்போது அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸையும் அழைச்சிட்டு வருவாங்க. ஸோ அந்த கருத்தரங்கை நாங்களும் கற்றுக்கொள்வோம், மற்றவங்களுக்கு எங்களுக்கு தெரிந்ததை கற்றுக் கொடுப்போம். இந்த மாதிரி இந்த ஆர்த்தோபெடிக்ஸ் நாலெட்ஜ் வந்து வளர்ப்போம். அதுக்கப்புறம் we had a lot of journals.
Indian orthopaedic journal இருந்தது. We had a British orthopaedic journal, American orthopaedic journal. அதெல்லாம் கொஞ்சம் பாடுபட்டு போராடி அந்த போஸ்ட் கிராஜுவேட் மெடிக்கல் காலேஜில் இதெல்லாம் வேண்டும் என்று சொல்லி அந்த அட்வான்ஸ்டு ஜேர்னல்ஸ் எல்லாம் வச்சு நாங்களும் படித்துக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நம்ம ஓரளவுக்கு படித்து புரிந்த பிறகுதான் நம்முடைய இளைய தலைமுறைக்கு எடுத்து வைக்கும் நிலையில் நாம் இருப்போம். அதனால we always keep in touch with advances. இப்போ நான் இங்கிலாந்துக்கு போயிட்டு ஒரு 1.5 வருஷம் இருந்து வந்தேன். அதுக்கு முந்தி இந்த டிஸ்க் சர்ஜரி, ஸ்பைன் சர்ஜரி எல்லாம் நியூரோ சர்ஜன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்த பிறகுதான் நம்ம இளைய தலைமுறைக்கு டிஸ்க் சர்ஜரி ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸ் பண்ணலாம், ஸ்கோலியோசிஸ் இந்த மாதிரி டிஃபார்மிட்டிஸ் கரெக்ஷன் எல்லாம் நம்ம ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸ் தான் பண்ணணும் அப்படின்னு செயல்முறையிலையும் தீரியிலையும் சொல்லி கொடுத்து அவங்களை எல்லாம் பக்குவப்படுத்தி அவர்கள் என்னை விட சிறந்த நிபுணர்கள் ஆகிவிட்டார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. நாங்கெல்லாம் ஒரு 10 அடி பாய்ஞ்சா இந்த என்னுடைய இளைய தலைமுறை 20-30 அடி பாய்ந்து எமக்கு பேரும் புகழும் அவள் மூலியமாக எடுத்து தந்தார்கள் என்பதில் ஐயமில்லை. ஏன்னா எனக்கு ரீசண்டாக ஒரு இது நடந்தது. மெடிக்கல் கிராஜுவேட்ஸுக்கு ஒரு இந்த what you call that medical graduates convention convocation. இந்த கான்வொகேஷனுக்கு என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் டீனாக இருந்தார் வெள்ளூரில். அவர் வந்து, சார் நீங்கள் தான் இந்த convocation medical graduates MBBS students கான்வொகேஷனுக்கு நீங்கள் தான் வந்து சீஃப் கெஸ்டாக வரணும். நான் சொன்னேன், ரிட்டையர்டு ப்ரொஃபஸரை போய் கூப்பிடுறியே, இந்த ஏதாவது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, ஒரு வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, இல்லாட்ட ஒரு ப்ரொஃபஸர், ஒரு செக்ரட்டரி அப்படி கூப்பிடுப்பா. இல்லை சார் நீங்கள் தான் வரணும் அப்படின்னு உறுதியாக சொல்லி என்னை அழைத்து போய் அங்கு அந்த விழாவில் கலந்து கொண்டு வழியில் போகும்போது ஒரு போர்டு. அப்போ என்ன ஆச்சுன்னா, அப்போ பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவே இந்த வெள்ளூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஜினியரிங் அதே கான்வொகேஷன், அந்த அவருடைய கான்வொகேஷனுக்கு ஒரு போர்டு போட்டு welcome to her பேர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா.
வருக வருக அப்படின்னு போர்டு போட்டிருந்தது. அப்புறம் கொஞ்சம் தூரம் போன பிறகு இந்த பக்கம் இன்னொரு போர்டு. நான் சொன்னேன் டிரைவர்கிட்ட, அந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா welcome தான் இங்கே பக்கம் போடுறேன். இல்லை சார், உங்கள் பேர் போட்டிருக்கு அப்படின்னு. அப்புறம் நான் நினச்சிக்கிட்டேன், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா எங்கே, ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர் எங்கே, நம்ம மாணாக்கர்கள் செய்த லீலையில் என்னை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா நிலைமைக்கு உயர்த்தி விட்டார் நினச்சேன். அந்த மாதிரி பல்வேறு இடங்களில் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு எனக்கு பெருமையையும் புகழையும் சேர்ந்து கொடுத்திருக்கார். They are the torch bearers of our achievements.